ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருக்க தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு புலம்பலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தாவே, எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தையை நோக்கி பாரும். இப்ப இவர்களுக்கு ஏற்கனவே நிந்தை உண்டாயிருக்கவில்லை. இவர்கள் நல்ல சுபிட்சமாயிருந்த தேவ ஜனங்கள், இஸ்ரவேல் மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள். அவர்கள் அடிமைத்தனத்துக்கு போகிற வரைக்கும் அவர்கள் சிறந்த சுபிட்சம் உடையவர்களாய் காணப்பட்டவர்கள். ஆனால் அடிமைத்தனத்தில் போன பிற்பாடு அவர்களுடைய நிந்தைகள் என்னவெல்லாம் என்று சொல்லி இந்த ஐந்தாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறது. அதை நீங்கள் வாசித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் தண்ணீரை பணத்துக்கு வாங்க குடிக்கிறோம், எங்கள் விறகு விலைக்கிரயமாய் வருகிறது, ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்றெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில இருபத்தி ஓராம் வசனத்துக்கு வரும்போது புலம்பலின் தீர்க்கதரிசியாகிய எரேமியா இவ்விதமாய் சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்? கர்த்தாவே, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும் அப்பா, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், எங்களுக்கு வேற வழியே கிடையாது. நாங்கள் என்னவெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறோம் தெரியுமா? நாங்கள் பட்ட கஷ்டங்கள் எண்ணில் அடங்காதவை, விவரிக்க முடியாதவை. இவையெல்லாம் நாங்கள் அடிமைத்தனத்தில் இருந்ததான நாட்களில எங்களுக்கு சம்பவித்த கொடூரங்கள். இதெல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது இப்பொழுது எங்களுடைய ஒரு ஜெபம் உண்டாண்டவரே, எங்களை திருப்பிக் கொள்ளும், எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும். ஆகையினால் தான் கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கு, நாங்கள் யாரிடத்தில் போவோம், உம்மை விட்டு யாரிடத்தில் போவோம், ஜீவன் உள்ள வார்த்தைகள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லி யோவான் சுவிசேஷத்தில் சொல்லியிருக்கிறது. ஆகையினாலே எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம். அது மாத்திரமல்ல, பூர்வ காலத்திருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். இந்த நாளில் நம்முடைய வார்த்தையும் நம்முடைய ஜெபமும் நம்முடைய வேண்டுதல் என்னவா இருக்கணும்னு கேட்டால், நீர் எங்கள் தலைவராய் பூர்வ நாட்களில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். அதாவது பூர்வ நாட்கள் நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா? எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம், எவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தோம். ஆண்டவர் எங்கள் மத்தியில் உலாவினீர், எங்கள் மத்தியில் நடந்தீர், எங்களோடு பேசினீர், கூடாரம் எங்கள் மத்தியில் இருந்து என்ன சந்தோஷமா இருந்தோம். அந்த பூர்வ நாட்களில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். அது எப்போ நடக்கும்? எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம். கர்த்தரிடத்தில் நாம் திரும்பி வந்தால், கர்த்தரிடத்தில் திரும்பின மக்களாய் நாம் காணப்படுவோமே ஆனால் கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்னு கேட்டால், பூர்வ காலத்தில் இருந்தது போல நம்முடைய நாட்களை புதியவைகளாக்குவார். இந்த நாளிலே, இந்த திங்கட்கிழமை காலையிலே நம்முடைய நாட்கள் புதிய நாட்களாய் காணப்படுவதாக.
திரும்பவும் ஒவ்வொரு நாளும் சொல்கிறதை திரும்ப சொல்கிறேன். May this Monday be a new beginning of a new life in your life. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதுமை இந்த நாளிலே ஆரம்பமாகுவதாக. அது எப்படிப்பட்டதாக இருக்கட்டும், பூர்வ நாட்களில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பூர்வ நாட்களின் புதிய அனுபவங்களை என் அருமையான மக்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கட்டளையிடுவீராக. அதை கட்டளையிட்டு என்று நான் நம்பி உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். நம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும், இரத்தத்தின் கோட்டைக்குள் மறையும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பூர்வ நாட்கள் இருந்தது போல எங்களுடைய சந்தோஷத்தை, எங்களுடைய சமாதானத்தை, எங்களுடைய ஆறுதலை, எங்களுடைய ஆரோக்கியத்தை, எங்களுடைய ஊழியங்களை, எங்கள் ஜெபங்களை புதுப்பியும் ஆண்டவரே, புதுப்பியும் ஆண்டவரே. அப்பொழுது நாங்கள் புதியவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.